வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறது, நீங்க கடக ராசி இல்ல கடக லக்னமா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். இந்த 30 நாள்ல நீங்க எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எங்க குருஜி முக்கியமான முடிவு எடுக்கிறது, ஏற்கனவே நிறைய வீடியோ பார்த்துட்டோம். அஷ்டமச்சனி அதை பண்ணிரும் இதை பண்ணிரும் அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு நிறைய வீடியோவில் சொன்னாங்க. நீங்க 30 நாள்ல முடிவு எடுக்கணுங்கிறீங்களே, என்ன முடிவு எடுக்கிறது, ஏதாவது விபரீத முடிவு எடுத்துடணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படிலாம் எந்த சந்தேகமும் வேணாம். ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களோட வீடியோவை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா கடக ராசிக்கு இந்த குழப்பம் இருக்காது. ஒருவேளை நீங்க பார்க்கலைன்னா அந்த வீடியோவுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்கனாலே இந்த அஷ்டமச்சனியோட பயம் வந்து உங்களுக்கு இருக்காது. கடக ராசிக்கு அஷ்டமச்சனியோட பயம் இல்லாத ஒரு வருஷம் தான் இந்த ஒரு வருஷம்னு அதுல நான் சொல்லியிருப்பேன். அது எதனால, அது எந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் உங்களை வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போகும், உங்களோட கஷ்டத்தை தீர்க்கும், உங்களோட பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வர உதவும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே அந்த வீடியோல இருக்கு. அதை நீங்க ஒரு தடவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க, அல்லது இதை பார்த்துட்டு போய் அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அப்ப இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இந்த வீடியோ வந்து 30 நாள்ல கடகராசி எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடக ராசி அப்படிங்கிறது ராசியின் வரிசையில 4வது ராசி. கடக ராசியோட அதிபதி சந்திரன். கடக ராசியில உச்சம் பெறும் கிரகம் குரு பகவான். இங்க நீச்சம் பெறும் கிரகம் செவ்வாய். இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூஷம், ஆயில்யம். இது மூணுமே கடக ராசியில இருக்கும். அதுல புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 1 2 3 4ஆம் பாதம், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதம், இது எல்லாமே கடக ராசியில இருக்கும். இதுல வந்து புனர்பூசம்ங்கிறது குருவின் நட்சத்திரம், பூசம்ங்கிறது சனியின் நட்சத்திரம், ஆயில்யம்ங்கிறது புதனோட நட்சத்திரம். இதுதான் இந்த கடக ராசியோட அமைப்பு. கடக ராசிக்கு இந்த 30 நாள் என்ன நடந்துரும், எதுக்காக இந்த 30 நாள்னு போடுறோம் அப்படின்னா, இது வந்து அப்ராக்சிமேட்டா 30 நாள். 20ல இருந்து 25 நாள் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. உங்களோட ராசி கடகமா இருந்தாலோ உங்க லக்னம் கடகமா இருந்தா உங்களுக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. இந்த 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரி தரும், அது 11ஆம் இடத்தில் ஏற்படுது. முதல்ல 11ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்ங்கிறது பெரும்பாலும் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது இல்லாம இந்த 11ஆம் இடம் எதையெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ஆசை, நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல 11ஆம் இடம் எப்படி இருக்குங்கிறத தான் ஜோதிடர் பார்ப்பாங்க.
அடுத்தது, ஒருவருக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில முதல் திருமணம் சிக்கலாகி ரத்தாயிருச்சு அல்லது விவாகரத்தாயிடுச்சுன்னா அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அதாவது முதல் திருமணம்ங்கிறது 7ஆம் இடம், இரண்டாவது திருமணம்ங்கிறது 11ஆம் இடம். அப்புறம் ஸ்பெஷலைசேஷனான படிப்பு, அதாவது எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி, அல்லது எம்பிபிஎஸ் முடிச்சவங்க வந்து இதயவியல் சம்பந்தமா படிக்கிறது, நுரையீரல் சம்பந்தமா, எலும்பு முறிவு சம்பந்தமா, நீரழிவு சம்பந்தமா, இந்த மாதிரி எம்பிபிஎஸ்ங்கிறது பொது மருத்துவம், அதுல ஒரு நிபுணத்துவம் பெற்ற படிப்பை படிக்கிறது, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். ஒரு மனுஷனுக்கு ராஜபோக வாழ்க்கை. 10ஆம் இடம் நல்லா இல்லைன்னா கூட 11ஆம் இடம் நல்லா இருந்தா ஒருத்தன் சூப்பரா வாழ்ந்துருவான். அவன் எப்ப என்ன நினைக்கிறானோ அது அவனுக்கு கிடைச்சிடும். அந்தந்த வயசுல அது அது அவனுக்கு சரியாக கிடைக்கணும் அப்படின்னா அவங்க 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். 10ஆம் இடம் நல்லா இல்லைன்னா அவனுக்கு தொழில், வேலை, வியாபாரம் எதுவுமே இல்லைனாலும் அவனுக்கு உட்கார்ந்த இடத்துல காசு வந்துடும். அவன் ஏதோ ஒண்ணு செஞ்சா அதுல நிறைய காசு கிடைச்சிரும். அவன் சும்மா இருந்தா கூட அவனை பயன்படுத்தி அவனுக்கு ஒரு பணத்தை கொடுத்து சில பேர் வந்து இந்தா இதை வச்சுக்க, நீ கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு இருந்த அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு 11ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கைக்கு 11ஆம் இடம்னு சொல்லிட்டாலே அதுல எல்லாமே அடங்கிடுது. உங்களோட வாழ்க்கையில பதவியோ, பட்டமோ, பாராட்டோ, பரிசோ அல்லது மரியாதையோ, கௌரவமோ இது எல்லாமே 11ஆம் இடம் நல்லா இருந்தா கிடைச்சிடும். வெறும் பணம் மட்டும் இல்லை, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்ப இந்த 11ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை கடக ராசிக்கு ஏற்படுது, கடக லக்னத்துக்கு ஏற்படுது. என்னென்ன கிரகம் வருது அப்படின்னா, ஏற்கனவே குரு பகவான் அங்க இருக்கார், சுக்கிரன் இருக்கிறார், புதன் வந்தாச்சு, அடுத்தது சூரியனும் வைகாசி பிறந்த உடனே உள்ள வந்தாச்சு. அப்ப இந்த 4 கிரகம் தான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல 20ல இருந்து 25 நாள் இருப்பாங்க. வைகாசி இரண்டாவது வாரத்துல இருந்து ஆனி மாதம் முதல் வாரம் வரைக்கும் இந்த 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு நடக்கும். அப்ப 11ஆம் இடம்ங்கிறது இவ்வளவு பலன்கள் உள்ள இடம்னு சொல்லிட்டோம். அங்க 4 கிரகம் சேர்க்கையாகுது. அதுல குரு உங்களுக்கு எதை கொடுப்பார்? அவர்தான் தனகாரகன், இயற்கை சுப கிரகம், திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஆடை ஆபரண சேர்க்கையை குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் அவர்தான் உங்களை மதிப்பு மிக்கவரா, உங்களை வந்து ஒரு அழகான நபரா, இன்முகத்தோடு பேசக்கூடியவரா, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. இன்னொரு முழு சுப கிரகம் சுக்கிரன். அந்த கிரகமும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கு. அடுத்தது புதன். புதன் வந்து உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு அதிபதி. நீங்க எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி உங்களுக்கு கை கொடுப்பதற்கு ரொம்ப முக்கியம் 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் உங்களுக்கு 11ல இருக்கிறார். அதே புதன் இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நபர் தனி திறமையால், அதாவது இண்டிவிஜுவாலிட்டியை காமிச்சு அவர் எந்த துறையில ஜெயித்தாலும் அதற்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் புதன். ஒருத்தர் படிப்புல சிறந்து விளங்கணும், நினைவாற்றல் பெரிய அளவுல இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே புதன் வந்து சிறப்பாக இருக்கணும். அப்படிப்பட்ட புதன் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்குது. இப்ப இது எல்லாமே சிறப்பு. இன்னும் உங்களுக்கு அடிஷ்னலா 2ஆம் இடத்திற்கு அதிபதி, அதாவது உங்களுக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியனும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் என்பவர் கிரகங்களில் ராஜ கிரகம். அப்படிப்பட்ட ராஜ கிரகமும் உங்கள் தனஸ்தானாதிபதியுமான சூரியனும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இவர் வைகாசி மாசம் முழுசா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்குதே, இதெல்லாம் என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, இந்த குரு, சுக்கிரன், புதன், சூரியன் சேர்க்கையினால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு குழந்தை இருந்தா இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு ஏற்படும். திருமணம் தடை இருந்துச்சுன்னா அது நடக்கும். அஷ்டம சனியாச்சே, எப்படி திருமணம் நடக்கும்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், குரு பெயர்ச்சி பலன்கள் வீடியோல அதற்கான விளக்கம் கொடுத்திருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்க பாத்துடுங்க. அதனால திருமணத்திற்கும் வாய்ப்பு உண்டு. இரண்டாவது திருமணம் அதை வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல தகவல் இந்த 30 நாள்ல கிடைக்கும். நீங்க ஏதாவது படிச்சு எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா அதுல உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் நல்ல மார்க்கும் கிடைக்கும். உங்க குழந்தைங்க அல்லது நீங்க ஏதாவது கல்லூரியில பள்ளியில சேரணும் அந்த மாதிரி வயதுல இருக்கிறவங்களா இருந்தா நல்ல பள்ளி மற்றும் கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். நீங்க நினைச்ச காலேஜ்லயும் ஸ்கூல்லயும் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். அடுத்தது சுக்கிரன். அப்ப கலைத்துறையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்ல பாத்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியோ, நகையோ, நிதி நிறுவனங்களோ, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்தவர்கள், கலைத்துறையில வந்து நிபுணத்துவம் பெற்றவர்கள், திரைக்கு முன்னால் இருக்கக்கூடியவங்க, திரைக்கு பின்னால் வேலை செய்யக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள், இவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசியல் சார்ந்த வேலைகள் செய்யறவங்க, அரசு டெண்டர் எடுத்து பண்றவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் எல்லோருக்குமே இது சிறந்த காலமாக இருக்கும். அப்ப இந்த அனைத்து விஷயத்திலுமே ஒரு பெரிய ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு 30 நாளா இருக்கும். 11ஆம் இடத்துல 2க்கு மேற்பட்ட கிரகம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஃபேமஸ் பர்சனாலிட்டியா இருப்பாங்க, செலிபிரிட்டியா இருப்பாங்க, அரசியல்வாதியா இருப்பாங்க. அவர்கள் ஊர் போற்றும் அல்லது நாடு போற்றும் அல்லது உலகம் போற்றும் மிகப்பெரிய நபர்களாக, பிரபலங்களாக இருப்பாங்க. பல பிரபலங்களோட ஜாதகத்துல 11ஆம் இடத்துல 2க்கு மேற்பட்ட கிரகம் இருக்கும். இப்ப உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, உங்க பிறந்த ஜாதகத்துல ஒரு கிரகம் இல்ல அல்லது 1 இருக்கு 2 இருக்குன்னா, இப்போ இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய இந்த 4 கிரக சேர்க்கை உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை தரும். நினைத்தது நிறைவேறும், ஆசை அப்படியே நடக்கும், பதவிகள் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும், எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை உறுதியா கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நினைத்த இடத்துக்கு இடமாற்றம், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒன்னா ரெண்டான்னு சொல்லி அடுக்கிட்டே போலாம். ஏன்னா 4 கிரகம் சம்பந்தப்படும் பொழுது இந்த 4 கிரகம் சம்பந்தமான வேலை, 4 கிரகம் சம்பந்தமான உறவு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நல்லது நடக்கும். இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை அமையும் பொழுது அஷ்டம சனி அது இதுன்னு நினைச்சு எந்த கவலையுமே படக்கூடாது.
இந்த 30 நாளையுமே இந்த வீடியோ முடிச்ச உடனே நீங்க ஒரு பேப்பர் எடுத்து இந்த 30 நாள்ல எதெல்லாம் செய்யணும், ஏதாவது வழக்கு நடக்குதுன்னா கூட அந்த வழக்கை நீங்க இப்ப முடிக்கலாம், அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும். ஏதாவது இட பிரச்சனை இருக்கா, இப்ப போய் பேசலாம். இல்ல யாரோடையாவது வம்பு வழக்கு இருக்கு, அல்லது 4 பேரை வச்சு மத்தியஸ்தம் பண்ணுமா, இப்ப போய் நீங்க அதை செய்யலாம். உங்க குழந்தைகளுக்கு வந்து காலேஜ்ல ஸ்கூல்ல இடம் கிடைக்கலையா, இப்ப போய் அப்ரோச் பண்ணுங்க, கிடைக்கும். அரசின் சலுகைகள், அரசின் சான்றிதழ்கள், கவர்மெண்ட்ல ஏதாவது வந்து உங்களுக்கு மானியம் வரலையா, இப்ப போய் அப்ளை பண்ணுங்க அல்லது ஃபாலோ பண்ணுங்க, மானியம் கிடைக்கும். விவசாயம் அமோகமா இருக்கும். இப்படி எல்லா விதத்திலுமே ஏற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு. அஷ்டம சனி வந்து நீங்க பயப்படாம இருக்கிறதுக்கு இந்த 30 நாள் பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு புதிய தொழில் தொடங்கணுமா, அல்லது உங்க தொழிலை விரிவுபடுத்தணும், புதிய பிரான்ச் தொடங்கணும், அல்லது யூனிட் 2 போடணும், பார்ட்னரை சேர்த்தணும், லோன் வாங்கணும், எல்லாத்துக்குமே ஏற்ற காலகட்டம். நான் ஏற்கனவே ஒரு பிசினஸ் பண்றேன், ஒரு அடிஷ்னல் பிசினஸ் செய்யலாம்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு சின்ன தொழிலை பார்ட் டைமா பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்ல வேலைக்கு போயிட்டே நான் வந்து பகுதி நேரமா வேற ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன், இது எல்லாத்துக்குமே இப்போ உங்களுக்கு அருமையா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி கல்வி நிறுவனங்கள் நடத்துறவங்க, கல்வி நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க, அவங்க ஆசிரியர், விரிவுரையாளர் இந்த மாதிரி இருக்கலாம், அல்லது அங்க அலுவலகத்துல வேலை செய்யறவங்களா இருக்கலாம். எல்லாருக்குமே இது அருமையான காலகட்டம். நீங்க ஏதாவது ஒரு புதிய இடத்துக்கு மாறணும், புதிய வேலைக்கு முயற்சி செய்யணும்னா இந்த 30 நாளை விட்டுடாதீங்க. அதாவது வைகாசி இரண்டாவது வாரத்துல இருந்து ஆணி முதல் வாரமான இந்த ஒரு 20ல இருந்து 25 நாள் தான். இதை நீங்க ஒரு 30 நாளா ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 30 நாள் பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். சார், அப்ப அஷ்டமச்சனி ஒண்ணுமே செய்யாதா? அப்ப அஷ்டமச்சனி பாதிப்பு நீங்கிருமானா, ஏற்கனவே 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறார், அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். அப்ப அதை தாண்டி இப்ப 4 கிரக சேர்க்கையும் இருக்கு. அப்ப உங்களுக்கு அஷ்டமச்சனியில அடுத்த 1.5 வருஷத்துக்கு எந்த கவலையும் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த 30 நாள் பயன்படும். இதை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா சிக்கல்ல இருந்து, பிரச்சனையில இருந்து, இல்ல என்ன ஒரு இது இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதெல்லாம் இந்த அஷ்டமச்சனினால பாதிச்சதோ, அல்லது கடந்த காலத்துல கசப்பான அனுபவம் இருக்கோ, அல்லது இதெல்லாம் வந்து வாழ்க்கையில மறக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாத்தையும் நீங்க மறந்துடலாம். அப்ப நெகட்டிவா நான் நிறைய வீடியோ பார்த்தனே, இந்த 4 கிரக சேர்க்கையெல்லாம் ஒண்ணும் செய்யாதுன்னு கூட சில பேர் சொன்னாங்களேங்களா. பாருங்க, எதுவுமே நடக்காதுன்னு நினைச்சா நடக்காது, நடக்கும்னு நம்பணும். இந்த மாதிரி ஏற்கனவே நான் குரு பயிற்சிக்கு போட்ட வீடியோவை பார்த்து நிறைய நபர்கள் எனக்கு மாற்றம் தெரியுது, நிறைய முன்னேற்றம் இருக்கு, நான் சிக்கல்ல இருந்து வெளியில வந்துட்டேன், பிரச்சனை தீர ஆரம்பிக்குது, குடும்பத்திலிருந்து விலகி இருந்தேன், குடும்பத்தோட கொஞ்சம் பேசுறேன், அவங்களோட வந்து எனக்கு வந்து இணக்கமான சூழ்நிலை உருவாயிருக்கு, வேலையே இல்லாம இருந்தேன் வேலை கிடைச்சதுன்னு பல பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த ஒரு மாதமே ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்குங்கும் போது இந்த 4 கிரக சேர்க்கையும் உங்களுக்கு மாற்றத்தை தரும்.
நீங்க நம்பி இந்த ஒரு மாசத்தை சரியா பயன்படுத்துறவங்களுக்கு இந்த வீடியோ எப்படி பயனுள்ளதாக இருக்குதோ அதே மாதிரி இந்த 30 நாளும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. சரி, இன்னொரு வாதத்துக்கு இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து நடக்காது, நெகட்டிவ்னு சொல்லிட்டாங்க, கஷ்டம் தீராதுன்னு சொல்லிட்டாங்க, கவலையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நிறைய சிக்கல் வரும்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம வீட்டுல முடங்கி கிடந்தா சரியாயிருமா? அல்லது பிரச்சனை தானா சரியாயிருமா? அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம முயற்சி வேணும் இல்லையா? அந்த முயற்சிக்கு இந்த காலம் சூப்பரா இருக்கும். யார் என்னமோ சொல்லட்டுங்க, எப்படி இருந்தாலும் சிக்கல் உங்களுக்கு வந்துருச்சு, அதை எப்படியோ ஒண்ணு நீங்க தீர்த்து தான் ஆகணும். அதை இந்த 30 நாள் முயற்சி செஞ்சு தீர்த்துக்கன்னு சொல்றேன். நீங்க தீர்த்துக்கிறதுனால, நீங்க சரியாகிறதுனால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. ஆனா நீங்க சரியாயி சிக்கல் இல்லாம நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா இந்த வீடியோ போட்ட பலன் எனக்கு முழுசா கிடைச்ச மாதிரி ஆயிரும். அப்ப நீங்க ஒரே விஷயம்தான், நெகட்டிவாவே ஒருத்தர் வீடியோ பேசுனாங்கன்னா அதை விட்டுருங்க. நெகட்டிவா பேசுறவங்களை விட்டு விலகிருங்க. இந்த வீடியோவை பாசிட்டிவா மட்டும் எடுத்துக்காம உங்க வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக, டார்ச் லைட்டாக எடுத்துக்கிட்டு நீங்க வெற்றி பயணத்தை தொடங்கி இந்த டார்ச் லைட் ஒளியில நீங்க முன்னோக்கி செல்லுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்களுடையதாக தான் இருக்கும். என்னென்ன வெற்றி கிடைச்சது, எது எதுல ஜாக்பாட் அடிச்சது, என்ன அதிர்ஷ்டம் கிடைச்சது, உங்க வாழ்க்கையில இந்த 30 நாள் என்ன அற்புதத்தை நிகழ்த்துச்சுங்கிறத நீங்க கமெண்ட்ல போய் போடுங்க. எனக்கு இன்னும் தெளிவா சுய ஜாதகப்படி சில முதலீடுகள் செய்ய போறேன், புதிய முடிவுகள் எடுக்க போறேன், அதனால நான் தெரிஞ்சுக்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாதகம் பார்த்துக்கலாம். ஆனா ஒரு 2ல இருந்து 3 நாள் கண்டிப்பா ஆயிடும். ஏற்கனவே நிறைய அப்பாயின்மெண்ட் பெண்டிங் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் 2ல இருந்து 3 நாள்ல உங்களுக்கு ஜாதகம் பார்த்துடலாம். அப்படி முடியல ஒரு நாள் முன்ன பின்னாலும் கோவப்படாம நிதானமாக இருங்க. நிச்சயமா உங்களுக்கான டேர்ன் வரும் பொழுது உங்களுக்கு ஜாதகம் பார்க்கப்படும். அதே மாதிரி மிக விரைவில் உங்களோட கஷ்டம், கவலை, சிக்கல், பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உங்களோட அஷ்டமச்சனி இருந்த இடம் தெரியாமல் போய் நீங்க மிகப்பெரிய வெற்றி அடையறதுக்கு ஒரு அருமையான அடித்தளமாகவும் அச்சாரமாகவும் இந்த 30 நாளை எடுத்து பயன்படுத்திக்கிங்க. உங்களோட குலதெய்வமும் உங்களோட இஷ்ட தெய்வமும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை செய்யும். நான் வணங்கும் மகாலட்சுமி உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் குறைவில்லாமல் தருவாள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சிறந்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.